Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் வெஜ் சாலட் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் சாலட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 100 கிராம் போல் சிக்கனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை இந்த மாதிரி நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். 2 கேரட்டை வந்து சின்ன சின்ன கேரட்டாக இருந்தது, அதனால் நான் 2 கேரட்டை வந்து நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள், பச்சை, சிகப்பு இந்த 3 குடமிளகாவும் பாதி குடமிளகாய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 கிராம் போல் பட்டர் எடுத்துருக்கேங்க. மிளகு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் பட்டர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து உருகட்டும். பட்டர் வந்து உருகிருச்சுங்க. இப்போ சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நம்ம பட்டர்லேயே வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா வதக்க போகிறோங்க. அதோட கலர் வந்து மாறும். சிக்கனோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுறது தெரியுதா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த சிக்கனோட ஸ்மெல் நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா, அதுக்காண்டி அந்த நீச் வாடை சொல்லுவாங்கள்ல, அது வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குறோம். இந்த பட்டர்லேயே வந்து சிக்கன் வந்து சூப்பராக வெந்துருங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஆக்சுவலி இந்த சிக்கன் சாலட் வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போது டயட் இருந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து நீங்கள் சாப்பிட்லாம். பட்டர் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கொடுத்த மாதிரியும் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு எனக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி இடம் பிடிப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாலடாக கொடுத்தீங்கன்னா வெஜிடபிள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக சிக்கன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்குங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, குடமிளகா, கேரட் இது எல்லாமே நம்ம வந்து இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணலாம். 3 நிமிஷம் சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டேங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் வெஜிடபிள்ஸை வந்து நான் போடுறேன். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 4 நிமிஷம் வதக்கணுங்க. அந்த வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ரன்ச்சினஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து 7 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துடும். நல்லா பட்டரியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம சிக்கன் சாலட் வந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குங்க. இது டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க பார்த்திங்களா. நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ணும், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும், வெயிட் லாஸும் ஆகணும், இந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம் பார்த்திங்களா. அவங்களுக்குலாம் வந்து இந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே சூட் ஆகுங்க. டெய்லியுமே நீங்கள் சிக்கன் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறோம், சிக்கன் போடுறோம், சிக்கனில் நம்மளுக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கிது. 100 கிராம்ஸ் தான் நம்ம சிக்கன் போடுறோம், நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் போடுறோம். மேலே மசாலாலாம் ரொம்ப ஹெவியெல்லாம் நம்ம ஆட் பண்ணல, பெப்பரும் உப்பு மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து வெறும் சிக்கனை வந்து அவிச்சு அவிச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா டேஸ்ட்டும் இருக்காது, ஐயோ டயட் இருக்குமேன்னு அப்படின்னு ரொம்ப பேர்டனாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் டயட் இருக்க மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது, அந்த அளவுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பட்டர் மட்டும் ஆனால் நீங்கள் கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க, இது அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்காரும் வந்து ஜிம்முக்கு போயிட்டுருக்காங்க, அவங்களுக்குமே நான் டயட்டுக்கு இதுதான் வந்து நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக போயிட்டுருக்காங்க, கொஞ்ச நாள் கேப் விட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும், ஏன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நிறைய குடமிளகா, அதாவது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எவ்வளோ வேணால் குடமிளகா எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணால் வந்து பூசணிக்காய் சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துக்கலாம். பாடி வந்து ஹீட் ஆகாது, ரொம்பவே வெயிட் லாஸ் ஆகும். இது நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து உடனே வயிறு ஃபுல்லாகிடும், சீக்கிரமாக ஜீரணமாகிடும், ரொம்ப கேலரிஸும் இருக்காது. டயட்டில் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான ஃபுட்டு எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கங்க. நம்மளுடைய சூப்பரான சிக்கன் சாலட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய சிக்கன் வெஜ் சாலட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது செய்யறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகுங்க. அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு ரொம்ப மெனக்கடலாம் நம்ம தேவை கிடையாது. 7 மினிட்ஸில் வந்து நீங்கள் சிக்கனை எடுத்துட்டிங்கன்னா தான் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் ஃபோக்கில் குத்தி காமிக்கிறேன், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். வெஜ்ஜஸும் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இதோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவிங்க மாதிரி ஆகிடும், அதாவது ரப்பரியாக ஆகிடும். இந்த சிக்கன் வெஜ் சாலடை நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் சரி, டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப பாராட்டி தள்ளிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே பார்க்க முடியும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.